Sivagangai மாவட்டம் Manamadurai காந்தி சிலை பின்புறம் விவேகானந்தர் பேசிய இடத்தில் அவரது நினைவாக ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. அவரது ஜெயந்தியை முன்னிட்டு ஹிந்து முன்னணியினர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருந்து ஊர்வலமாக நினைவு ஸ்தூபிக்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருந்தனர். இதையொட்டி நிர்வாகிகள் அக்னி பாலா, வெங்கடேஷ், குப்புஜி, கோவிந்தன், பாரிவள்ளல் உள்ளிட்டோர் நினைவு ஸ்தூபிக்கு ஊர்வலமாக செல்ல முயன்றனர். அவர்களை டி எஸ் பி பார்த்திபன் தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஹிந்து முன்னணியினர் வேனில் ஸ்தூபிக்கு சென்று மலர் தூவி மரியாதை செய்தனர். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி ஹிந்துக்களுக்கு விரோதமானது என்பதை ஒவ்வொரு சம்பவத்திலும் நிரூபணமாகி வருவதாக ஹிந்து முன்னணியினர் வேதனை தெரிவித்தனர்.
வாழ்நாள் பணியை இந்த விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இது பண்ணி கொண்டவர். கொல்கத்தாவிலே பிறந்து தன்னுடைய பணியை முடித்து படிப்பை முடித்து இந்த விவேகானந்தருடைய ஒவ்வொரு இடத்திலுமே சிக்காகோவிலே மாநாட்டிற்கு சென்ற போது கூட அனைத்து இடத்திலுமே எல்லோரும் பேசி கைதட்டும் போது கூட இவருக்கு எதுக்காண்டி கைதட்டினார் என்று கேட்டார்கள். தன்னுடைய உரையை அப்படி ஒரு முறையாக நடத்தி கொண்டு வருவார்.